Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, கனமழை எதிரொலி காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ராணிப்பேட்டை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து rain holiday update, school colleges education ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்டு உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you. Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களோட தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். சற்று முன்பு வெளியான தகவல், நீலகிரி மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று நீலகிரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக மழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. சற்று முன்பு வெளியான தகவல் படி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகை கவர்மெண்ட், மெட்ரிகுலேஷன், CBSE எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நீலகிரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ விடுமுறை ரெயினால் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். இன்றைக்கி இந்த வீடியோவில் கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி புதுச்சேரியில் வந்து தொடர் கனமழை எதிரொலியாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு இடங்களில் பள்ளிகள் கல்லூரிகள் முகாம்களாக மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு இன்று புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிவாயம் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் ரெயினால் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you. Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி ஸ்டார். கனமழை காரணமாக இன்றைக்கி விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 2 தாலுகாவுக்கு இன்றைக்கி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதன் அடிப்படையில் மழை விடுமுறை டிசம்பர் 3 செவ்வாய்க்கிழமை பள்ளிகளுக்கு மட்டும் பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை, சேலம், நீலகிரி, ராணிப்பேட்டை, திருக்கோவிலூர், ஊத்தங்கரை, பேச்சம்பள்ளி, புதுவையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே மாதிரி கடலூர் மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாணவன் கல்வி star YouTube channel. Thank you.